ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, India versus South Africa third T20 பார்த்தீங்கன்னா இந்திய அணி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. 200+ அவங்களும் சேஸ் ரிட்டர்ன் பண்ணாங்க. ஆனால் இந்திய அணி 11 ரன் வித்தியாசத்தில் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு இவர் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் அவர் எங்கிட்ட தனியாக வந்து என்னை டவுனை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாருன்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள், சில பல பிளேயர்கள் குறித்து பேசியிருக்காரு, வெற்றி குறித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சூரியகுமார் யாதவ் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த வெற்றி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான வெற்றி, அதனால் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒட்டுமொத்த டீம் எஃபெக்ட் தான் நான் சொல்லுவேன், இவங்களும் இண்டிவிஜுவலாக சொல்ல. ஆனால் ஒருத்தரை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லி ஆகணும், திலக் வர்மா. அவர் வந்து 2 டவுனை தான் அவர் இறக்கி விட்டுட்டு இருந்தோம். அவர் தனியாக எங்கிட்ட ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து எனக்கு 1 டவுன் இறக்கி விடுங்க, நான் கண்டிப்பாக 1 டவுனில் நல்லா பண்ணுவேன் வாண்டடாக கேட்டு போயிட்டு ஆடினார். சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு திலக் வர்மா. அவர் கேட்ட மாதிரியே நல்லா அடி அடிச்சார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது திலக் வர்மாவோட பேட்டிங் பார்க்கறதுக்கு. அதுவும் ஃபாரின் கண்ட்ரியில் ஒரு 100 அடிக்கிறது சாதா விஷயம் கிடையாது. அது திலக் வர்மா பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவருக்கு டேலண்ட் பிளேயர், கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சரும் நல்லா இருக்குது. இந்திய அணி ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அடுத்த T20க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதை ஜெயிச்சு நாங்கள் தொடர வெல்றது மட்டும்தான் எங்களோட குறிக்கோள். கண்டிப்பாக நாங்கள் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்காப்புல. ஆமாங்க, திலக்கு வருமா உண்மையாக சொல்லி அவனுங்க 100 அடிச்சிருக்காரு. பயங்கரமான ஒரு பேட்டிங் சொல்லலாம். ஏன்னா அவர் 2 டவுனை தான் இறக்கி விட்டுட்டு இருந்தாங்க. இந்த போட்டி மட்டும்தான் சூரியகுமார் 1 டவுன் ஆட்டியிருந்தார். அவரை பின்னால் வந்துட்டு திலக் வர்மா 1 டவுன் ஆடினார், சூப்பராக ஆடினார். அபிஷேக் சர்மா ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு 9-10 இன்னிங்ஸாக T20யில் எதுவும் சொல்கிற அளவுக்கு படல. இன்றைக்கி ஒரு டீசெண்டான நாக் ஆடிருக்கார், 50 அடிச்சிருக்காரு. நல்ல ஒரு இன்டென்ட். அடுத்த போட்டியில் அப்படியே கண்டினியூ பண்ணோம். நம்ம சஞ்சு சாம்சன் 2 100 அடிச்சார், தொடர்ந்து அப்புறம் 2 டக் ஆகிட்டார். இதெல்லாம் கேமில் நடக்குது தான், பிரச்சனை இல்லை, விடுங்க. ஆனால் இந்திய அணி அடுத்த T20 நாளைக்கு விளையாடுறாங்க. கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான போட்டிங்க. ஏன்னா அது ஜெயிச்சா தான் சீரீஸ் வின் பண்ண முடியும், தோத்தா சீரீஸ் ட்ரா ஆகிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி சீரீஸ் வின் பண்ணணும், அடுத்த போட்டி வின் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக நல்லா இருக்குங்க டீம். ஏன்னா பேட்டிங், போலிங், யங்ஸ்டார் இந்த மாதிரி ஆடுறது பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்திய அணி. ஏன்னா இந்திய அணியோட பி டீம்னு சொல்லலாம் இது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஏ டீம் கூட இல்லை, பி டீம் அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சின்ன சின்ன பிளேயர்ஸை வச்சு தான் ஆடுறாங்க. சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்திய அணி. அடுத்த ஒரு போட்டியில் எந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க, எந்த மாதிரி ஒரு பேட்டிங் லைனப், இல்லை இதே டீமாக இல்லை என்ன சேஞ்சஸ் ஆகுதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்காப்புல இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் திலக் வர்மா, அது மட்டும் இல்லாமல் அவர் 1 டவுன் கேட்டு விளையாடி அடிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.